வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்காருங்க. ஸோ ரெண்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம்னா, ரெண்டில் வந்து அது வந்து 0 டிகிரியில் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம வந்து ஈகோயிஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். ஒரு பிடிவாதத்தால் ஒரு சில விஷயங்களை இழப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி. ஸோ இரண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆறில் வக்கரமாறுறது, அதுவும் இந்த எட்ஜில் இருக்கிறது தான். ஸோ குடும்பத்திலும் பார்த்திங்கன்னா பேச்சிலும் ஒரு பிடிவாதம் இருக்கும். ஏன்னா வக்கர கிரகங்கள் வந்து ஒரு பிடிவாதத்தை கொடுக்கும். பெரிய வருமானம் தான் நான் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈகோ கொடுக்கும். ஸோ அந்த ஈகோவை மட்டும் விட்டுட்டு மௌனமாக இருந்தீங்கனாலே போதும், நிறைய விஷயங்களை நீங்கள் சாதிக்கலாம். 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் 10இல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு கான்ட்ரவர்சி, ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி பார்த்து படித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் 9லேயே வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது சிறப்பான விஷயங்கள் இருக்கும். அப்பா அம்மாவுக்கு நடுவில் வந்து சின்னதாக ஒரு கான்ட்ரவர்சிஸ் போகலாம், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். சொத்துக்களை ஏதாச்சும் வாங்குறீங்கன்னா அதில் வந்து ஒரு சின்ன ஒரு டிஸ்பியூட்டோ ஒரு டென்ஷனோ வரும். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க நிலபுலங்களில், ஓகேங்களா. அம்மாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. 5 8ஆம் அதிபதியான புதன். ஸோ 5 8ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து 9இல் இருக்கிறது. ஸோ 9இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்போது ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணாதிபதியோ உங்களுக்கு திரிகோணத்திலே இருக்கிறது ரொம்ப சிறப்பு தான். பட் இருந்தாலும் ஒரு 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஸோ அதில் வந்து நமக்கு ஒரு சின்னதாக ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ குடல் சம்பந்தமான விஷயங்களை, வயிறு சம்பந்தமான விஷயங்களை பாதிப்போ ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கும்ப ராசிக்காரன் வந்து இன்னொரு மாதிரியான விஷயங்கள் என்னென்னா, உங்களுடைய ஆறாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திரனாக இருக்கும்போது பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா வந்து அது வந்து பார்த்திங்கன்னா திங்கள் செவ்வாய் பெரிய லாபங்கள், நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. வேலையில் நல்ல ஏற்றங்கள், சந்தோஷங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து 10இல் இருக்கும்போது கணவன் மனைவிகளோட தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரும். பேச்சுவார்த்தைகளோ கொஞ்சம் கடமுடா பேசுவீங்க, அப்படி கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். 8ஆம் அதிபதி வந்து 9இல் இருக்கும்போது தந்தையாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது தொழில் ரீதியான விஷயமும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். கும்ப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தின்னு சூரியன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் என்பது, சூரியன் இப்போ 7ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 10இல் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், சந்தேகங்கள், கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் சனியுடைய சாரத்தில் போகும்போது அந்த ஒரு வாக்குவாதங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கும்ப லக்னமாக வந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாகிறது பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள், வேலையில் நல்ல மாற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி வந்து 10இல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள், டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்களோ டென்ஷன்ஸோ வரலாம். அதெல்லாம் பேப்பர்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணுறீங்க, செக் இஷ்யூ பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கார். கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க, கொஞ்சம் தடார் புடார்னு பேசுகிறது, ஸோ அதுதான் இருக்கும். ஸோ எனிவே ராகு நடக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் கேதுவாக செயல்படுங்கள், அமைதியாக இருங்க, ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் வந்து நம்ம எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு சைலண்ட்டாக போனீங்கன்னா ராகு வந்து ஒன்றுமே பண்ணாது, அதுதான் தீர்வு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபத்தின், குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கார். ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களாக இருக்கும். வர வேண்டிய ஒரு ப்ரொமோஷன்ஸ் அதுவும் கொஞ்சம் டிலேட் ஆகுதோ அப்படிங்கிற எண்ணங்களே கண்டிப்பாக இருக்கும். பட் ஆனால் இன்னும் ஃப்யூச்சரில் ஒரு 2-3 மாதங்கள் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2இல் இருக்கார். ஸோ 2ல் வந்து வக்கரமாக இருக்கும். பேசும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக பேசுவீங்க, கொஞ்சம் தடார் படார்னு பேசுகிறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து ஒரு பிடிவாதம், தேவையில்லாத ஈகோவோ பிடிவாதமோ உங்களுக்கு வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி, ஏன்னா வக்கரகிரகம் அப்படி தான் பண்ணணும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. கும்பலக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து 5 8ஆம் அதிபதி. ஸோ 5 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலங்களில் இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் கும்ப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் தசாபதிகளில் வந்து கொஞ்சம் இந்த கேர்ஃபுல் டாக்குமெண்டேஷன், நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாங்க. ஏன்னா கொஞ்சம் வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். கும்ப லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 7இலிருந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ ஏற்படுத்தலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து தேவையில்லாத தர்க்கங்களை ஏற்படுத்தும். ஸோ அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க நல்லது. கும்ப லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபதி இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 4 9ஆம் அதிபதி 9இல் ஆட்சி பலத்தோடு இருக்கும்பொழுது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அம்மாக்கும் அப்பாவுக்குமே அடிக்கடி ஒரு சின்ன சின்ன கான்ட்ரவர்சிஸ் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சல் வந்து போகும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரும் பணம் கையாளும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணி பார்த்துக்குங்க.
மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கர்மா. ஸோ கர்மாவை அழிக்கக்கூடியது வந்து விரதங்களா அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பேச. போன முறை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நிறைய பேர் வந்து பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ்ன்ற லெவலில் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல ஒரு விஷயந்தான் அது. அது பெரிய சக்ஸஸ் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து விரதங்களை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த விரதங்கள் உண்மையாக வந்து பலன் அளிக்குமா அளிக்காதாங்கிற டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நான் வந்து நடைமுறையில் இதை வந்து நம்ம வந்து பரிசீலித்து பார்த்ததில் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். எப்படி ஒர்க் ஆகுன்றதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து தசாபுக்திகள் நடக்குங்க. ஸோ எல்லோருக்குமே வந்து அவங்க ஜாதக ரீதியாக என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குது, அதாவது தசாபுக்தியை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அது லாங் டேர்மு. ஸோ தசாபுக்திகள் நடக்கிற அந்த கிரகத்துக்கான நாட்களில் நீங்கள் வந்து விரதம் இருக்கும்போது ஒரு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக. இந்த விரதங்கிறது எப்படி இருக்கலாம்? ரெண்டு விதமான விரதங்கள் இருக்குங்க. சுத்தமாக ஒன்றுமே சாப்பிடாம பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருக்கிறது வந்து ஒரு விரதம் இருக்குது. நான் வந்து அதை இது பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து அது உங்களுக்கு நிறைய அசிடிட்டி ப்ராப்ளம் உருவாக்கும், கேஸ்ட்ரிக் உருவாக்கும். அதனால் தண்ணி குடிங்க. ஸோ சாப்பிடாதீங்க, வெறும் தண்ணி, அதாவது ஜூஸ் கீஸ்லாம் குடிக்கக்கூடாது, வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு ஒன்று காலையிலேருந்து சாயங்காலம் வரை இருக்கிறது. ஸோ அது ஒரு டைப்பு. இன்னொன்று 24 ஹவர்ஸ். 24 ஹவர்ஸ் இருக்கிறது ரொம்ப சூப்பர். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தின் முக்கியத்துவமே என்னென்னா அந்த பெயின் அனுபவிக்கிறது. அந்த விரதம் பசியுடைய கொடுமை இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த பசியுடைய கொடுமையை அனுபவிக்கிறது தான் வந்து இந்த விரதத்துடைய ஸ்பெஷாலிட்டியே. அப்போ அது என்ன பண்ணும்? அது என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து அந்த பசி குடலை அந்த வருத்துது பார்த்திங்களா, பசி கொடுமை, பசியுடைய வருத்தல் உங்களுக்கு வந்து மற்ற கர்மாவிலேருந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி விடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இது வந்து வார வாரம் வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை பிரச்சனைகள் வந்து டக்கு டக்குன்னு தீர்வுகள் உருவாகிறதுக்கான எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. உதாரணமாக என்னென்ன கிரகத்துக்கு வந்து திசைக்கு என்னென்ன கிழமைகளில் நம்ம விரதம் இருக்கலாங்கிறத சொல்லிடுறேன். இது வந்து ஒரு ஜென்ரல். இன்னும் வந்து நீங்கள் ஹாரோஸ்கோப் பிரகாரம் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அது இருக்கிற இடத்த வச்சு பார்க்கலாம். பட் இப்போ ஜென்ரலாக எனக்கு வந்து அதெல்லாம் தெரியாதுங்க, ஜென்ரலாக சொன்னால் போதுன்னா உங்களுக்கு சூரிய திசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து விரதம் இருந்தீங்கன்னா அது ரொம்ப சூப்பரான பலன்களும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமான நாள் சார், எங்களால் இதெல்லாம் கஷ்டம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரங்கள் வர நாளை செலக்ட் பண்ணிங்க. சூரியனுடைய நட்சத்திர வர நாட்கள் என்னென்னா நீங்கள் டேட் கேலண்டரில் பாருங்கள். ஸோ அதில் வந்து சூரியனுடைய நட்சத்திர காலங்கள், அது என்னென்ன நட்சத்திரம் வரும்? கார்த்திகை வரும், உத்திரம் வரும், உத்திராடம் வரும். ஸோ இந்த 3 நட்சத்திரம் வர நாட்களில் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இருக்க முடியாதுன்னா இந்த 3 நட்சத்திரம் வர நாளில் வந்து விரதம் இருங்க. ஸோ அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இன்னொன்று 24 ஹவர்ஸ் இருக்கலாம். சப்போஸ் நான் வந்து இந்த ப்ரெஷர் மாத்திரை போடுறேன், சுகர் மாத்திரை போடுறாங்கன்னா தயவுசெய்து நீங்கள் விரதம் இருக்காதிங்க. ஏன்னா வந்து அது அட்வைசபிள் இல்லை. ஏன்னா அது தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ் உருவாக்கும். ஸோ அதனால் இது இல்லாதவங்க உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் சந்திரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த விரதங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புதன்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்காரகன். அது மட்டும் இல்லை, நர்வ் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க நல்ல ரிலீஃப் கொடுக்கும் இந்த விரதங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து புதன்கிழமைகள் விரதம் இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசாபுத்திகளும் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதுக்கப்புறம் குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது வந்து காலையிலேருந்து சாயங்காலம் இருக்கலாம், இல்லைன்னா 24 ஹவர்ஸ் இருக்கலாம். அது உங்களோட ஹெல்த்து விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் தான். ஸோ உங்களால் எது உங்களால் தாங்க முடியுமோ அது இருங்க. அதே மாதிரி சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும், சனிக்கிழமைகள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லை, கேது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களும் வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுக்கு வந்து அந்த விரதங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இது வந்து இந்த எல்லா கிரகத்துக்கான கிழமைகள் அதுக்கான விரதங்களை சொல்லுவோம். ஸோ இந்த விரதங்கள் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஒன்று 12 ஹவர்ஸ், அதாவது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரை அந்த விரதத்தை இருங்க. அதுவும் உங்களது குலதெய்வத்தையோ இறைவனையோ வந்து நினச்சி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி குடிங்க, ஓகேங்களா? வெறும் எம்டி ஸ்டொமக்கில் இருக்காதிங்க, எவ்வளோ வேணால் தண்ணி குடிங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து அந்த பசி வருத்தல்ங்கிறது உங்கள் கர்மாவை கண்டிப்பாக போக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே வந்து ஒரு விஷயம் இருக்குங்க, உங்களுக்கு வந்து குடல் சுத்தமாகும் நம்பர் 1. ஏன்னா வந்து இருக்கிற வந்து கழிவுகள் வந்து வெளியேறும். நீங்கள் விரதம் இருந்து அடுத்த நாள் பாருங்கள், நீங்கள் வந்து அது மோஷனில் வந்து அதனுடைய டிஃப்ரென்ஸ் தெரியும். எவ்வளோ குப்பை நம்ம வயிற்றில் குப்பை இருக்குன்றது வந்து அடுத்த நாள் தெரியும். அதனால தான் இந்த விரதங்கள் பெரிய பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களையும் நீக்கும், உடல் ரீதியாகவும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து செயல்படுத்தி பாருங்கள், அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. ஸோ மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.